Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யோவான் புஸ்தகம் 14வது அதிகாரம் 1வது வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல நீங்க கலங்கி போயிருக்கீங்களா? ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு நீங்க குழம்பி போய் தவிச்சு கலங்கி போயிருக்கீங்களா? தேவ பிள்ளைகளே, ஒரு குளத்துல போய் நீங்க அப்படி தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். மேலாப்பா மேலோட்டம் பார்த்தா நல்லா இருக்கும். ஆனா அதை கலங்கிச்சுன்னா மீன் பிடிக்கிறவங்க நீங்க பார்த்துருப்பீங்க, என்ன செய்வாங்க மீன் பிடிக்கிறவங்க? மொதல் அந்த குளத்துக்குள்ள அந்த கிராமத்துக்கு போனாங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த குளத்தை ஃபுல்லாக கலக்குவாங்க. அப்ப கலக்கும் போது ஃபுல்லாக கீழே இருக்கிற அவ்வளோ மீனும் என்ன செய்யும், அப்படியே மேலே வந்துடும். அதை சொல்லுவாங்க இந்த ஜிலேபி மீன் அப்படி சொல்லுவாங்க. இன்னும் உழுவா பயங்கர வேற நிறைய சைஸ் மீன் உண்டு, கட்லாக்கள் அதெல்லாம் மேலே வரும். அப்படி மேலே வரும்போது இங்கே ஸ்பீடாக அது கண்ணு தெரியாத மாதிரி அப்படி அந்த அந்த தண்ணிக்குள்ளே ஸ்பீடாக வரும்போது வலையில மாட்டிக்கணும், இல்லை அரிச்சு பிடிப்பாங்க. இதே போல. ஆனால் என்னன்னா இப்போ கலங்கி போயே இருக்குது, தண்ணி கலங்கியே இருக்குதுன்னா அதுக்கு ஒரு தெளிவு வேணுமா வேண்டாமா? வேணும்ல. இப்ப நீங்க கலக்கத்தோடயே இருக்கிறீங்க, அடுத்த வேலை நான் என்ன செய்ய போறேனே தெரியலையே, இந்த தேவையில்லாத காரியத்துல நான் மாட்டிக்கிட்டேன்னு நீங்க முழிச்சிட்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. சிலவங்க சொல்லுவாங்களே, எப்பா கண்ணு விழி பிதுங்கி போய் இருக்கிறார் அந்த பிரதர்னு. ஏன்னா அவ்வளவு பெரிய போராட்டங்கள். சகோதரிகளா இருந்தாலும் அநேக கலக்கத்தை, அந்த நிறைய காரியத்தை நினைச்சு நினைச்சு கலங்குறாங்க. ஆனா தேவன் என்ன, ஒரு தேவன் என்ன, எதுக்கு கலங்கணும்? ஆண்டவர் நம்ம கூட இருக்க கலங்கலாமா? பாருங்க இந்த வசனம் பாருங்க, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள். உங்க இருதயம் எதுக்கு தேவ பிள்ளைகளை கலங்கணும்? ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது கலங்க தேவையே இல்லை. ஆனா நீங்க மனுஷர்களை நோக்கி பார்த்தா கண்டிப்பா உங்களை பயம் காட்டிடுவாங்க. பாருங்க, எங்கேயாச்சும் உங்களுக்கு ஏதோ உங்களுக்கு பலவீனமோ பிரச்சனையோ வந்தா சொல்லுவாங்கல்ல, அந்த பெட்ல இருந்தவங்க போன வாரம் தான் செத்து போயிட்டாங்க, உங்களுக்கு வந்து அதே வியாதி தான், ஆனா அவங்க செத்து போயிட்டாங்க, ஆனா உங்களுக்கு நீங்க எப்படி தப்பிச்சிட்டீங்கன்னு சொல்லி உங்களை பயம் காட்டுவாங்க. அப்போ ஒரு கலக்கம் வருமா இல்லையா? நாளைக்கு ஒரு வட்டிக்காரங்க, நீங்க வந்து யார்கிட்டயும் ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ இல்ல 50,000 ரூபா 10,000 கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த வட்டிக்காரங்களுக்கு காசு கொடுக்கணும், இல்ல ஒரு லோனுக்கு காசு கொடுக்கணும். அப்ப அவங்க நாளைக்கு மத்தியானம் வருவாங்க, இல்ல மற்ற நாள் வருவாங்கன்னா உங்க இருதயம் கலக்கம் வருமா? கண்டிப்பா கலக்கம் வருமா இல்லையா? கலக்கம் வரும். நீங்க ஸ்கூல்லயோ காலேஜோ படிக்கணும், டெஸ்ட் நேரத்துல என்ன ஆகுது? கலக்கம் வருதா? படிச்ச பிள்ளைக்கு கலக்கம் வரும். ஏன்னா அவங்க படிச்சதெல்லாம் அவங்ககிட்ட இருக்கு. ஆனாலும் சில நேரம் ஒரு வயிறு வலி வந்துட்டு, அன்னைக்கு பார்த்து காய்ச்சல் வந்துட்டு, ஏதோ பலவீனம் வந்து அவங்களுக்கு கலக்கம் வரும். ஐயோ நான் டெஸ்ட் எழுத எப்படி நான் போக முடியும், எப்படி போக முடியும் யோசித்து பாருங்க. அப்படி இருக்கலாம். ஆனா படிக்காத பிள்ளைகளுக்கு எப்பவுமே கலக்கம் தான் வரும். ஏன்னா அதை படிக்கவே இல்லை. ஹல்லேலூயா. இப்படி உங்க பிசினஸ்ல பாருங்க, அநேக ஒரு பிசினஸ் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் சூப்பரா தான் போயிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தா லாஸா இருக்கும். கூட உள்ள பார்ட்னர்ஷிப்பா இருக்கிறவங்க எனக்குள்ள ஷேர் தந்திருக்க, நான் முதல் கிளம்பிடுறேன்னு அவங்க எஸ்கேப் ஆக பார்ப்பாங்க. அப்ப இவங்களுக்கு கலக்கம் வருமா இல்லையா? ஹல்லேலூயா. இவ்வளவு பணத்தை இழந்து போய் இனி அடுத்தது அந்த இப்ப பாருங்க, நீங்க கூட பல லட்சங்களை இழந்து போய் இப்ப மற்றவங்களுக்கு வட்டி எப்படி பரிசு கொடுக்குற மாதிரி வட்டி நாங்க கொடுக்குற சூழ்நிலையில இருக்கலாம், வட்டிக்கு வாங்கிட்டு கொடுக்குற சூழ்நிலையில இருக்கலாம். ஆனா எந்த சூழ்நிலை இருந்தாலும் எந்த கலக்க ஒரு தண்ணி கலங்கி கிடக்குதுன்னா ஆனா கண்டிப்பா ஒரு நேரம் தெளியாம இருக்குமா இருக்குமா? இப்போ மீனெல்லாம் கலக்குறாங்க, அவங்க கலக்கி முடிச்ச பிறகு என்ன செய்யறாங்க, மீன்லாம் பிடிச்சிட்டு போன பிறகு அந்த தண்ணி என்ன பழையது போல கலக்கத்துல இருந்து அது தெளிவு உண்டாகும். எப்படி கண்ணாடி மாதிரி கலங்குற தண்ணி தெளிஞ்சிரும். இந்த நாட்களை எப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்க இருந்தாலும் உங்க கலக்கத்தை ஒரு தெளிவு உண்டாக்க ஆண்டவர் விரும்புகிறார். தேவ பிள்ளை, வசனத்தை பாருங்க, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள். நீங்க ஆண்டவர் பிள்ளைங்க, நீங்க ஆண்டவர் மேல விசுவாசமா இருக்கும்போது என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றில்லைன்னு சொல்லும் போது தேவன் உங்களுக்கு செய்யாம யாருக்கு தேவ பிள்ளைய செய்வாரு? உங்களை கண்டிப்பா உங்க இருதயம் கலங்காதபடி, பதறாதபடி, திகையாதபடி, என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதானோ, ஒருவேளை நாளைக்கு நான் போயிடுவேனோ, ஒருவேளை இன்னைக்கே முடிஞ்சுதான் என் வாழ்க்கை, இப்படியெல்லாம் ஹாஸ்பிட்டல் இருந்து நீங்க யோசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஏதோ வேதனை, ஒரு வியாதி நிமித்தம் ஒருவேளை செத்து போனா நல்லா இருக்கும் போல இருக்கு, என்னுடைய வியாதி அப்படி இருக்குது அப்படி நினைக்கிறீங்களா? ஏதோ ஒருவேளை நீங்க கடவுளே இன்னும் தெரிய, இன்னும் நம்ம வணங்குறது கடவுள் தானான்னு தெரியாம இருந்தீங்கன்னா அதுக்கு கூட உங்களுக்கு வருஷங்களை தந்திருக்கலாமே. ஏன்னா சிலவங்களுக்கு கடைசி வர கடைசி ஸ்டேஜில தான் தெரியும்னா ஐயோ இவ்வளோ காலங்களை வேஸ்ட் பண்ணிட்டோம்னு யோசிக்கும் போது வருஷங்கள் போயிடும். வயசு 75,000 80,000, ஆனா இன்னும் தெரியாமலே வாழ்ந்துருவாங்க. அநேக வியாதியா இருக்கும். கடவுளாம் ஏன் வியாதியில இருந்து சுகம் கொடுக்க மாட்டாரான்னு யோசிக்கும் போது தேவ பிள்ளை, கடவுள் யாரு? நம்ம எவ்வளோ பெரிய பாவத்துல துரோகிகள், சாபம் பிடிச்சவங்க, சந்ததியில பிரச்சனை உள்ளவங்க, எவ்வளோ கொடூரமான பாவிகளா இருந்தாலும் அந்த பாவிகள் எல்லாம் விடுதலை கொடுக்கிறவர், நம்ம சந்ததிகளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். நமக்கு எவ்வளோ நெருக்கடியான எவ்வளோ சூழ்நிலைகள் இருக்கும், எத்தனையோ நேரத்தில் நம்ம சாக போயிருப்போம். அப்பெல்லாம் நம்மளை காப்பாத்தின தேவன் நமக்கு ஒரு வியாதி வந்தனால இந்த தெய்வம் நமக்கு தெய்வம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஹல்லேலூயா. ஆனா உண்மை என்னன்னா, நம்ம வணங்குற உண்மையாட்டே அவர் தான் தெய்வமா? அது மொத்தம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும்ல. அதுல பிரச்சனைகள் நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கவே கூடாது. எப்பவும் ஆண்டவர் எங்கும் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்ம விடுவிக்க வல்லவரா இருக்கார். நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலையில உங்கள்ட்ட பேசுறாருன்னா அவர் கண்டிப்பா நம்ம ஏசப்பாவை தான் இருக்கும். நம்மளை பேசுகிறவர் தான் அவர், பேசும் தெய்வம். ஹல்லேலூயா. அவர் படைப்பு இல்லை, அவர் படைத்தவர். நம்ம எப்பவும் படைத்த ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். அவர் நம்மளை எல்லா காரியத்திலையும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் நம்மளை ஆரோக்கியத்தோடும் வைக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சமூகத்தில் இனி ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே இயேசப்பா, அந்த நாளிலும் உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள் என்று சொல்லியிருப்பான். இந்த நாள் ஆண்டவரை கலங்கி போய் பதறி போய் விசுவாசம் மறுதளித்து இனி ஆண்டவரே ஆண்டவரே உங்களுக்கு கண் இருக்கா காதல் இருக்கான்னு ஒவ்வொரு மனுஷர் சில மனுஷர் சொல்ற மாதிரி சொல்லாதபடி என் வாழ்க்கையில எது நடந்தாலும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் இல்லாமல் என்னுடைய முடி கூட ஒரு முடி கூட கீழே விழாதே என்று வேதத்தில் சொன்னீரப்பா. விசுவாசத்தோடு ஜெபிக்க என் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடும், என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடும், என்னுடைய இந்த பிரச்சனைக்கு ஒரு விடுதலை தாருங்க ஆண்டவரே. கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் அநேக வருஷமாய் குழந்தை இல்லாதனால மற்றவர்கள் முன்பாக தலை குனிந்து போகிற சூழ்நிலைகள் ஆண்டவரே, ஒரு பண நெருக்கடியினால தனி குனிந்து போகிற சூழ்நிலைகள், இல்லாமை தரித்திரத்தினால தலை குனிந்து போகிற சூழ்நிலை, வேலை இல்லாத சூழ்நிலையினால பிரச்சனைகள் ஆண்டவரே, என்ன சூழ்நிலையிலிருந்து இந்த ஜனங்கள் இந்த செவி இந்த ஆண்டவரே செய்தியை ஆண்டவரே இந்த செய்தியை ஆண்டவரே இந்த காரியத்தை செய்தி பார்த்து கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில எப்பேற்பட்ட காரியத்தை கலங்கி திகைத்து போயிருந்தாலும் அந்த ஆண்டவரே கலங்காதிருக்காதுன்னு சொன்னீரப்பா. ஆண்டவரே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள் சொன்னீரப்பா. இவங்க எந்த காரியத்தை நினைத்தும் கலங்காதபடி உங்க மேல உள்ள விசுவாசம் குறையாதபடி ஆண்டவரே காத்துக்கொள்ளுங்க. இந்த பிள்ளைகளை வழிநடத்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.